சுவாமி முதல்ல பரபிரம்மம். அவதாரங்கள்லாம் வரும் போகும். ஆனா இவர் அவதாரங்களை அனுப்பிய அவதாரம், தெய்வங்களின் தெய்வம் இவர், பரபிரம்மம், பரிபூர்ண பரபிரம்மம். அவர் தோன்றிய நாள் தொட்டு இன்னைய வரைக்கும் வந்து அந்த அவதாரம் வந்து எல்லா விதமான அற்புதங்களையும் மகிமைகளையும் பிரத்யட்சத்தையும் உலகம் முழுக்க வந்து சுவாமி காட்டிக்கிட்டே இருக்காரு. இது எந்த தெய்வமும் செஞ்சதில்லை, எந்த அவதாரமும் செஞ்சது கிடையாது. அவரால் முடியாதது இந்த பிரபஞ்சத்தில் ஏதுமில்லை. அதுதான் நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு வரேன். அது சொல்லும்போது அவருடைய பாத கமலங்களிலே சரணடைந்து விட்டால் அவர் போதுமான பரிபூரண பாதுகாவலை அவர் நமக்கு வந்து தந்து விடுகிறார். வெளியில நம்ம சுத்தி என்ன நடந்தாலும் நமக்கு கவலையே இல்லைன்ற அந்த அளவுக்கு அந்த பரிபூரண பாதுகாப்பை நம்ம வந்து அனுபவிக்கிறோம்னா, நாம அனுபவிக்கக்கூடிய அந்த பயன்பாட்டை உலகம் முழுக்க அனுபவிக்கணும். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம்னு நான் நினைக்கிறதால நான் அடைந்த அந்த மகிழ்ச்சியையும் தெய்வீக பேரானந்தத்தையும் அவரால் ஏற்படக்கூடிய அந்த தெய்வீக பலன்களையும் எல்லாரும் அனுபவிக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதனால வந்து காகபுஜண்டர் நாடி, நான் சத்தியம் பேசும் அந்த நாடிகள் படிக்கும்போது காகபுஜண்டர் சொல்றாரு, எவ்வளவு பரபிரம்மம் அவரு பகவான் சத்யசாய் பாபா. அவர் வந்து என்ன, அவரால் ஆன அந்த தெய்வீக பலன்களை ஒரு கூட்டம் மட்டுமே அனுபவிச்சுட்டு இருக்கே தவிர இந்த உலகத்துல இருக்கக்கூடிய மக்கள் வந்து அந்த பயனை அனுபவிக்கலையே அப்படின்னு அப்படியே தவிக்கிறார் அவர். அதுல தவிச்சுக்கிட்டே சொல்றாரு, எப்பேற்பட்ட தெய்வம் அவர், முழு முதலே வந்து தெய்வமா இங்க வந்து இறங்கி இருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த தெய்வீகத்தை வந்து நீங்க வந்து அனுபவிச்சு ஆனந்தித்து அதனுடைய பாத கமலங்களை கெட்டியாக பிடித்து கொள்ள வேண்டும் அவர் சொல்றார்.